ஸ்ரீ மாத்ரே நமக. நிறைய நண்பர்கள் கேட்ட ஒரு விஷயம் என்னன்னா, வாழை இலை போட்டு சாப்பிட்ற மாதிரி கனவு வருது சார், இப்படி கனவு கண்டா என்ன பலன், இதனால எதுவும் கெடுதல் வருமா என்ன ஏதுன்னு நிறைய பேர் கேட்டே இருக்காங்க. பொதுவாக வந்து கனவு, ஒவ்வொரு கனவுக்கும் ஒவ்வொரு பலன்களை இந்த கனவு சாஸ்திரம், அதாவது சொப்பன சாஸ்திரம் சொல்லப்பட்டிருக்கிறது. அது பெரியவங்களால் வகுக்கப்பட்டது. சரி, வாழை இலை போட்டு சாப்பிட்ற மாதிரி கனவு கண்டால் என்ன பலன் அப்படின்னா, நம்ம செய்யக்கூடிய ஒரு காரியம் வெற்றி அடைய போகிறது அப்படின்னு அர்த்தம். இல்லை புதிதாக எந்த காரியம் தொடங்குறோமோ அது நமக்கு சக்சஸ் ஆக போகுதுன்னு அர்த்தம். புதிய தொழிலோ புதிய விஷயங்களோ புதிய விஷயங்களுக்குள்ள நம்ம வரக்கூடிய தடைகளோ நீங்குது அப்படின்னு அர்த்தம். வெற்றி பெற போகிறோம், படிப்படியாக முன்னேற போகிறோம் அப்படின்னு அர்த்தம். அதனால இந்த கனவால் நமக்கு நன்மையே. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.